உறுதியற்ற வருமானம், வேறு எந்த கை தொழிலும் தெரியாத வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி. எனவே கட்டுக்கோப்பாக இருந்தால்தான் இயற்கையின் இத்தனை சவால்களையும் மீறி நாம் வாழ் வாழவே முடியும், சர்வைவலே நடக்கும் என்ற சூழலில் மீனவ சமூகம் கட்டுக்கோப்பான சமூகமாக வாழ்கிறது. இத்தகைய ஒரு சம்பவம் நடைபெற்ற நிலையிலும் கூட, ஒரு மீனவரை அடித்தே கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலை உருவான பிறகும் கூட, உங்கள் சமூக மக்கள் மத்தியில் ஏதேனும் மாற்றம் வந்திருக்கிறதா? இந்த இனியும் இனியும் இது தொடர்வதா? இனி எப்படி கடலுக்கு செல்லுகின்ற ஒருவர் இது நாள் வரை அலை அலையில் அடி அடித்து செல்லப்படுவார் என்றுதான் நினைத்திருந்தோம், சூறாவளியில் அடித்து செல்லப்படுவார், புயலில் மாண்டு போவார் என்றுதான் நினைத்திருந்தோம். இங்கு தொடர்ந்து இலங்கை ஒரு ஒரு இராணுவமே, ஒரு நாட்டினுடைய கடற்படையே தமிழக மீனவர்களுக்கு எதிராக எழுந்து நிற்கிறது என்ற நிலை உருவான நிலை சூழலில் உங்கள் சமூக மக்களிடையே ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா?
சமூக மக்கள் வந்து இந்த தமிழகமாக தமிழகம் மீனவ கிராமங்கள் கிராமங்களாகவே உள்ளன. கிராம பஞ்சாயத்து பஞ்சாயத்தாகவே செயல்படணுங்கிறதுல பெரும்பான்மையான கிராமங்கள் பஞ்சாயத்து. இவர்கள் வந்து ஈசிஆருக்கு அந்த பக்கம் ஒரு சட்டம் மாதிரியே ஒரு ஒரு க கடல் சார்ந்த சட்டம் மக்களாகவே அந்த பழங்குடி மக்கள் வாழ்க்கையாகவே தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் அவேர்னஸ், அது த அதாவது சரியான வழிகாட்டுதல் எந்த அரசு அரசு அரசுகள் தருவது இல்லை. அவர்களை வந்து வெளியேற்றுவது, அவர்களுக்கு வந்து அதாவது சின்ன சின்ன மீனை போட்டு பெருசாக அந்த மக்களோட நிலங்களை அபகரிக்கிறது, இது மாதிரி வேலைகளை தான் செய்கிறாங்க. நிலங்களை அபக அபகரித்து அங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி சின்ன சின்ன ஒவ்வொரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரி பெரிய பெரிய இதுவெல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு கடலோரத்தில். அந்த மக்களுக்கு வந்து ஒரு சின்ன அளவு ஆசைகள் காட்டுறது, சின்ன அளவு லாபத்தை காட்டுறது மூலமாக அவர்கள் வந்து அப்பாவி மக்கள் தான். அதனால அவர்களுக்கு தெரியாமையே நாளைக்கு நடக்க போகிறது அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. தெரியாததுனால இவர்கள் எளிதாக அவர்களை ஏமாற்றி அனைத்து காரியங்களும் சாதிச்சுன்னா அவர்களுக்கு அந்த வெளியே வர முடியல. அவர்கள் அதுக்குள்ளேயே கிராமங்கள் பழங்குடி மக்களாகவே பெரும்பான்மையான கிராமங்கள் பழங்குடி மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அவர்கள் வெளி உலகத்தில்
இல்லை, இந்த சம்பவம் கேட்கிறேன். அதாவது இந்த மீனவரை அடித்து கொன்னுட்டாங்க, இன்னும் கரைக்கு திரும்பிய மற்ற மீனவர்கள் சொன்ன கதையெல்லாம் கண்ணீர் கதையா இருக்கிறது.
இருக்காங்க.
சரி, இது வந்து இனி தொடராது என்ற நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒப்பந்தம் எல்லாம் போட்டு எல்லாம் இந்த இந்த அரசு இதுக்காக தனக்கு பெரிய மகுடம் சூட்டி கொண்டு மத்திய அரசு இது போல செயல்பட்டு, அதாவது இனிமே எல்லை எல்லை தாண்டி போனா எச்சரித்து தான் அனுப்புவாங்க, அடிக்க மாட்டாங்க என்றெல்லாம் ஒரு நம்பிக்கையை கொடுத்து சென்ற நிலையில இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை இலங்கை அரசு செய்ய வாய்மூடியாக இந்திய அரசு கலந்து கொள்ள கடிதம் எழுதுபவராக தமிழக முதலமைச்சர் இருக்க, ஒரு காட்டி கொடுக்கப்பட்டவர்களாக நீங்கள் நிற்கிறீர்களே என்ற கவலையில கேட்கிறேன். உங்கள் மக்கள் மத்தியில இந்த சம்பவத்திற்கு பிறகு ஏதேனும் ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பா மக்கள் மத்தியில இந்த சம்பவம் இல்லை, தொடர்ச்சியா மக்கள் மத்திய மத்தியில இந்த எண்ணங்கள் இருக்கு. அதை சரியாக அதை வழிநடத்தி கொண்டு போய் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து அதை நிறுத்தணும்னா அது கண்டிப்பா அது வந்து பெரிய அளவுல அது ஒரு அந்த பெரிய போராட்டமாக அல்லது ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட தீர்றதுக்கான வழிவகைகள் வரும். இந்த மக்கள் மத்தியில் அந்த இது இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடியது வந்து ஒவ்வொரு ஊருமே ஒவ்வொரு நாடு மாதிரி. இப்ப நீங்க வெளியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து பறந்துபட்டு இருக்காங்க, பல சமூகங்கள் பல இது வந்து கலந்து இருக்காங்க. இப்ப நீங்க மீனவ கிராமங்கள்னும் போது அங்க மீனவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால அந்த மக்களுக்குள்ளாடி சின்ன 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 கோஷ்டிகள், சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும்ல, பக்கத்து வீட்டு சண்டைகள், அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடம், அது கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் நடு பக்கம்ன்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லயே வந்து அவங்க தலையிட்டு இருக்காங்கல்ல. அதுக்குள்ள நீங்க உள்ள நுழைஞ்சு பாத்தீங்கன்னா மீனவர் கிராமத்தில் கலவரம், மீனவர் கிராமத்தில் வந்து அடிதடின்னு சொல்லிட்டு அடிக்கடி நீங்க செய்திகள்ல சில இடங்கள்ல பார்க்க முடியும். அங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா அதுல வந்து எந்த விஷயமே இருக்காது. விஷயமே இல்லாத விஷயத்துக்காக அங்க சண்டைகள் நடந்துட்டு இருக்கும் சில இடங்கள்ல. அந்த விஷயங்கள்ல தலையிட்டு இருக்கிறதுனால இந்த மக்களுக்கு வந்து இங்க வெளியே இருக்கக்கூடிய இந்த இந்த விஷயத்துல வந்து தலையிட முடியாத ஒரு நிலைமை இருக்கு. ஆனா இதை வந்து தெளிவாக அந்த மக்களுக்கு வந்து அறிவுரை சொல்லி அதை திருத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஆட்கள் அதை செய்யாம அதை மேலும் மேலும் தங்களுடைய சுயநலத்துக்காக தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த அந்த வீரமும் அந்த ஒரு ஆண்மைத்தனமும் அங்க வந்து விரயமாயிட்டு இருக்கு. அந்த
நீங்க படகோட்டி என்ற நாற்பது ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்த ஒரு படத்தினுடைய கதை சுருக்கத்தை தான் இப்ப சொல்லியிருக்கீங்க.
இன்னைக்கும்
அதுதான் இன்னைக்கும் படகோட்டி படத்துல அந்த படத்தினுடைய கதை சுருக்கத்தை நீங்க மற்றதை வெள்ளித்திரையில் காண்க என்று சினிமா பாட்டு புத்தகத்துல சொல்ற மாதிரி அந்த படத்தினுடைய கதை சுருக்கத்தை சொல்லியிருக்கீங்க.
அது
இந்த சூழல்ல இனி என்ன நம்பிக்கையில தமிழக மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியும்? ஏன்னா இந்த சம்பவத்தை பற்றி மத்திய அரசு இதுவரை வாயே திறக்கவில்லை. ஒரு இந்திய குடிமகன் இப்படி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய, இன்னொரு நாட்டினுடைய இராணுவத்தால் அடித்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இந்திய அரசு இதுவரை வாயே திறக்கவில்லை. கடற்படை அதிகாரி கூட என்ன சொல்லியிருக்கிறாரு? இலங்கை எல்லைக்குள்ள போனதுனால என்கிறார். போனதுனால அடிச்சு கொன்னுடுவீங்களா? அதுக்கு தான் இந்த இந்த இராணுவமா இல்லையா?
மீன்
வேற எந்த நாட்டிலையுமே இல்லையே அது. நீங்க வந்து நான் மறுபடியும் அந்த அடிக்கடி சொல்லியிருக்கேன் அந்த விஷயத்த. ஆப்பிரிக்கா கடல் பகுதிகளில் வந்து துப்பாக்கி சூடு நடக்கும், மீனவர்களை துப்பாக்கியால சுடுவாங்க. சுடுறது யாருன்னா கொள்ளையனும் தீவிரவாதியும், கடற்கொள்ளையர்களும்
பைரட்ஸ், கடற்கொள்ளையர்கள்.
கடற்கொள்ளை
தீவிரவாதிகளும் தான்.
அவங்க அவங்க கூட ஆளை பத்திரமா பிடிச்சி வச்சுக்கிட்டு இருபது மில்லியன் டாலர் கொடு, ஐம்பது மில்லியன் டாலர் கொடுன்னு பணம் தான் கேட்பான்.
பணம் தான் கேட்பான், பணம் தான் கேட்பான்னு அவன் கொல்வது துடுக்காது.
அடித்து கொள்றது கிடையாதே.
இல்ல சில கடற்கொள்ளையர்கள் அவங்களுடைய ரகசிய இடங்கள் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கக்கூடிய இடத்துல மீன் பிடிக்கும் பொழுது அந்த ரகசிய இடங்கள் தெரிஞ்சு அவங்களுடைய கடற்படைக்கு சொல்லிடுவாங்களோன்னு பயந்து சுடக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கே தவிர எந்த கடற்படையும் இதுவரை மீனவரை கொன்றதாக வேற நா வேறு நாட்டுகளில் நடந்ததாக எதுவும் இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல இருந்து எல்லா நாட்டிலையும் கல்ஃப் கண்ட்ரிஸ், வளைகுடா நாடுகள்ல எல்லா நாடுகள்லையுமே தொழில் பண்றாங்க, அதனால தெரியும். அங்க வந்து இது மாதிரி குறுகிய கடலிலே கொண்ட நாடுகள் நிறைய இருக்கு. அப்படி கடந்து போகும்போது சிறையில தான் வைக்கிறாங்க. என்னோட சொந்தக்காரங்க நிறைய பேர் சிறையில வந்து மீண்டு வந்திருக்காங்க. எந்த நாட்டிலையுமே இது கிடையாது. இங்க இது இந்த இலங்கை தவிர வேற எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரியான ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் மீனவர் மீது நடத்தப்படுவதில்லை, இன்க்ளூடிங் பாகிஸ்தான் கூட.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த மீனவர்களை அடித்தது, துன்புறுத்தது, சுட்டது, இது சம்பந்தமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் த்ரீ not seven
யாரு மேல?
அவர்கள் மேலே, இலங்கை அரசு மேலே, இலங்கை
இலங்கை கடற்படை கடற்படை.
கடற்படை மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அதுக்காக கூட எந்த ஒரு ஆக்ஷனும் இந்திய அரசும் இந்த தமிழக அரசும் சேர்ந்து எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலை. அது சம்மந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கூட இருக்குது, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இவ் இவ்வளோ பிரச்சனை ஆனாலும் இந்திய ம இந்திய அரசு வந்து தமிழக மீனவர்கள் என்னவோ ஒரு தனி தீவில் இருக்கிற மாதிரியே நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவர்கள் யாரும் இந்தியர்கள் இல்லைங்கிற மனப்போக்கிலே இந்திய அரசு தான், Tamilan தானே, அவன் அவன் ரொம்ப ரொம்ப இழிச்சவங்கிற மாதிரியே பார்க்குறான்.
Tamilan தானே, ம்
அதனால இந்திய அரசு வந்து என்றைக்குமே தமிழக மீனவர்கள் என்றாலே அவர்கள் வந்து த தனியாக தனியாக ஏதோ ஒரு தீவு டீல் பண்ணிக்கலாம்.
இவங்களை வேற மாதிரி டீல் பண்ணிக்கலாம்,
அதான் இவர்களுக்கு வந்து இவர்களுக்கு வந்து இவங்களும் வந்து தட்டினாலும் இவங்களும் எழுந்த மாட்டுறாங்களே, அப்படியே தட்டிகிட்டே இருப்போங்கிறதுல தெளிவாக செஞ்சு செஞ்சிட்டே இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு இருக்குது. என்றையாவது ஒரு நாள் இந்த மீனவ மக்கள் கொதித்தெழுவார்கள். இந்த மக்கள் என்றைக்கா இருந்தாலும் அதுக்கு சரியான ஒரு தீர்வு வாக்கு மூலமாகவும் தரலாம். அவர்கள் கொதித்து எழும்போது அதோட நிலைமை என்னன்னு தெரியும். அது வரைக்கும் பொறுத்து தான் போ காத்துட்டு தான் இருக்கணுங்கிற நிலைமை தான் இருக்குது.
காத்திருக்கணும், காத்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா இது ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்துல மிகப்பெரிய ஆயுதமே வாக்குச்சீட்டு தான், வாக்குரிமை தான்.
ஆமாம், வாக்குச்சு.
ஆயிரம் ரூபாய்க்கு அந்த ஆயுதத்தை வித்துடக்கூடாது. மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி நண்பர்களே. மீண்டும் கேள்வி கணையில் சந்திப்போம். அதுவரை ஜெயா டிவியிலிருந்து நெஞ்சார்ந்த அன்பு, நன்றி.